தெள்ள தெளிவாக உணர்த்திய ஒரு நிகழ்ச்சி. எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து 2 நாட்களுக்கு முன்பு துவங்கியிருக்கிறார். அந்த துவக்க விழாவிற்கு பாஜகவிலிருந்து பலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. குறிப்பாக வந்து நயினார் நாகேந்திரனுக்கு அழைப்பு இருந்தது, மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கு அழைப்பு இருந்தது, வானதி ஸ்ரீனிவாசனுக்கு அழைப்பு இருந்தது, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அழைப்பு இருந்தது, இவர்களுக்கெல்லாம் அழைப்பு இருந்தது. ஆனால் தமிழக பாஜக தலைவர், அதாவது முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு வந்து அழைப்பு இல்லை அப்படிங்கிறத நான் எல்லோருமே பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த நாளன்று முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கும் படங்கள் வெளியாக இருக்கின்றன. இன்றைக்கு கூட, உதாரணத்திற்கு இன்றைக்கோ நாளைக்கோ கூட கோவையிலே வந்து ஒரு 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 கட்சி சம்பந்தமில்லாத ஒரு விழாவிலே வந்து அண்ணாமலை பங்கு கொள்கிறார். அந்த மாதிரி பல அரசியல் பொது நிகழ்ச்சிகளிலே வந்து அண்ணாமலை பங்கு கொள்கிறார். இது வந்து கட்சி சாயம் இல்லாத நிகழ்ச்சிகள். அவர்